Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர், ரொட்டவேட்டர், 9 கொத்து கலப்பை மற்றும் ரீப்பர் இதெல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ரொட்டவேட்டர், கலப்பை மற்றும் ரீப்பர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி சோனாலிக்கால DI 47 RX Mahabali series வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். வண்டியுடைய மாடல் 2022 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2023 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. வண்டி கூடவே ஒரு 9 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. 9 கொத்து கலப்பை ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க. கூடவே ஒரு ரொட்டவேட்டர் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டர் தரணியுடைய 42 கத்தி ரொட்டவேட்டருங்க. செயின் ட்ரை ரொட்டவேட்டர் மாடல் 2022 மாடலுங்க. அது கூடவே ஒரு ரீப்பரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. கிருஷ்ணா கம்பெனியை சேர்ந்த ரீப்பரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 9,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 9,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் சங்ககிரி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிகா டிராக்டர், கிருஷ்ணா ரீப்பர், தர்ணி ரொட்டவேட்டர் மற்றும் 9 கொத்து கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.